வணக்கம். Dynamic Brain School மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு ரோட்டரி கிளப்பினுடைய தை பொங்கல் வாழ்த்து நடைபெற்றது. அதில் கலந்துக்கிட்டோம். அனைவருக்கும் தை திங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆவர சாந்தோம் ஆயுர்தேகி தனம் தேகி வித்யாம் தேகி நமஸ்தே. சித்தலட்சுமி நமஸ்த லட்சுமி ஜெயலட்சுமி சரஸ்வதி லட்சுமி வரலட்சுமி பிரசன்ன பவ சர்வத ராதே கலப்படமத்தியம் சர்வதுக்க சாந்தேயும் படக்கும் சித்தேயும் தேவி அபடம பூசாதனா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாணி.
ஆரம்பிங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உள்ள தள்ளி, இன்னும் கொஞ்சம்
வடிவேலன் அவனுடைய வீரத்தினை புகழ்வோம்.
உள்ள போகிறாங்க.
துள்ளி வருகுதுவே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாமரை பூவினிலே சுருதியை தனியிருந்துரைப்பார்.
அனைவரும் இங்கே கவனிங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் பிரசிடெண்ட்டுக்கு இப்போ காலர் அணிவிக்கிறோம். நம்ம முதற்கண் இந்த தைத்திருநாளை முன்னிட்டு எங்களது விருதுநகர் ரோட்டரி சங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் எங்களது ரோட்டரி சங்கம் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். உங்களுக்கு நன்றி. ஆர்வத்துடன் இங்கே வந்து கலந்துக்கிட்டீங்க, அதுக்கு முதல்ல நன்றி. இப்போ ஜட்ஜஸ் வந்து மூணு பேர் நம்ம நியமனம் பண்ணியிருக்கோம். ஏன் மூணு பேர் பண்ணியிருக்கோம்னா, ரெண்டு பேர் போட்டிருந்த மார்க்கு ஒன்று போல் இருந்ததுன்னா அங்கனுக்குள்ளே நமக்கு ஒரு சிரமம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மூன்று பேர் தனித்தனியாக தான் இப்போ அவங்க மதிப்பீடு செய்கிறாங்க. மதிப்பீடு செய்து முடித்தவுடன் உங்களுக்கு பரிசுகள் கொடுக்க தயாராக இருக்கும்.
அவங்க யார் முக்கியம், அவங்க வந்து ரோட்டரி சங்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. விருதுநகர் ரோட்டரி சங்கமும் ரோட்டரி சங்கத்தில் வந்து இன்னொரு சங்கம் இருக்குது, டாக்டரேட்னு சொல்லி, அதில் பிஹெச்டி முடித்தவங்களாம் இருப்பாங்க. அந்த சங்கமும் இணைந்து தான் இதை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
பாரதி உள்ள வாங்கடா. பாரதி டாலர் போட்டீங்களா?
பாரு, இவங்க தான் வந்து டாக்டரேட் சங்கத்துடைய தலைவி. இவர் வந்து இவர் வந்து எங்கள் விருதுநகர் ரோட்டரி சங்க தலைவர், ஒரு விவிஎஸ் நல்லெண்ணெய் முதலாளி. இவங்க வந்து ஒரு பிஹெச்டி முடித்த கல்லூரி பேராசிரியர். மிக்க மகிழ்ச்சி. இப்போ உங்கள்கிட்ட வந்து அந்த ஜட்ஜு மார்க் மதிப்பீடு செய்வதற்குள்ள ஒரு ரெண்டு நிமிஷம் எங்களுடைய ஓ நான் சொல்லணும் நான் ஜோக் சொல்லணும்னு இருக்காரு. அது
நான் உங்களை அறிமுகப்படுத்துறேன். எப்படி இவர் வந்து எங்க ரோட்டரி சங்கத்தை சார்ந்தவர், ரொட்டேரியன் வடிவேல், எங்களோட டிஸ்ட்ரிக்ட் முழுசுக்குமான அசிஸ்டன்ட் கவர்னரா இருக்காரு இந்த வருஷத்துக்கு. அவரோட என்னதுன்னா ரொம்ப சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அவருக்கு உண்டு. அப்படி ஒரு நம்ம அவர் கூட பயணம் பண்ணும் போதே அவர் டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு சிரிப்பு அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒரு ஸ்டாண்டிங் காமெடியன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்டாண்டிங் காமெடியன்னா யாருக்கெல்லாம் தெரியும்? ஸ்டாண்ட் அப் காமெடியன் இப்ப நிறைய நீங்க யூடியூப்ல எல்லாம் பாப்பீங்க. நின்னுட்ட மணிக்கே ஒரு ஒன் ஹவர் அவங்க பாட்டுக்கு நம்மள சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவர் இப்ப ட்ரெயின் ஆயிட்டு இருக்காரு. அவர் இப்ப நம்மள ஒரு பத்து நிமிஷம் அப்படி சிரிக்க வைப்பாரு. நீங்க எல்லாரும் நீங்க இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கணும். நீங்க இப்ப எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்போ மேடம் சொல்லிட்டாங்க. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுதுன்னா, நீ சிரிக்க வைக்கிறியா அழுக வைக்கிறியான்னு தெரியல, காலாலத்தில் சேலையை கொடுத்தா வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் முதல் ஜோக்கு உண்மையிலேயே, அதுதான் உண்மை. இப்போ உங்களை முன்னிட்டு ஒரு ஜோக்கு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு அம்மா இதே மாதிரி தான், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இதே மாதிரி தான் பொங்கல் வச்சுச்சான் புதுசாக கல்யாணம் முடித்த பொண்ணு. பொங்கல் வைக்கிறது எப்படின்னா புத்தகத்தை பார்த்து வச்சிருக்கு. வச்சுட்டு கடைசியில் பொங்கலை இறக்க போகிறதுக்கு முன்னாடி பொங்கல் ஒரு தரம், பொங்கல் ரெண்டு தரம், பொங்கல் மூணு தரம் ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கு. உடனே எல்லாம் ஓடியாண்டாங்களாம் தெருவே, என்னம்மா இறக்குள்ள ஏலம் போட்டுக்கிறேன்? இல்லை இல்லை புத்தகத்தில் படித்து பொங்கல் வைக்கிறேன், பொங்கலை இறக்கும் முன்பு ஏலம் போட்டு இறக்கும்னு போட்டுருந்துச்சு புத்தகத்தில், அதனால ஏலம் போட்டுக்கிட்டீங்க ஒன்று ரெண்டு. ஏமா அதை ஏலக்காய் போட சொல்லியிருக்காங்க, நல்லா இருமா நீங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி பொங்கலை ஏலம் விடுற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது. நீங்களே வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, குக்கரில் ஒரு டம்ளர் அரிசி ரெண்டு டம்ளர் தண்ணி வாங்கினா குக்கரில் டம்ளருக்குள்ளே வச்சுருக்காங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் நீங்கள்லாம் அநேகமாக வீட்டில் சமையல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் ஆமாம் நினைக்கிறோம், அதான் உண்மை. ஆனால் நிச்சயமாக வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிடுவது தான் சால சிறந்தது. ஏன்னா நாங்கள் அறிவியல் ரீதியாகவும் டாக்டர்கிட்ட வந்து நம்ம பேசுகிற போது தினந்தோறும் நம்ம எல்லாம் வந்து சந்திக்கிறோம். அவர்களும் அதான் சொல்கிறாங்க, குடும்பம் நேரம் வீட்டில் சமையல் பண்ணி சாப்பிடுவோம். மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் ரொம்ப பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. அடுத்து எங்கள் குருசாமி சார் வந்து இங்கே நம்ம சிட்கோவில் வந்து ஒரு பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து விடிசியான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது, அதில் செயலாளராக இருக்காங்க. எங்கள் ரோட்டரி சங்கத்துலேயும் இருக்கிறாங்க. அவர் ஒரு தொழிலதிபர். அவர் ஒரு சில வார்த்தைகள் உங்களிடையே பேச அழைக்கிறோம்.
இந்த இனிய நன்னாளிலே இங்கே கூடியிருக்கிற அத்தனை ரோட்டரி மக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிரிக்க வச்சிட்டாரு, கொஞ்ச நேரம் சிந்திக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல நாங்கள் ரோட்டரினா யாருன்னு உங்களுக்கு சொல்லிடுறோம். அது என்ன ரோட்டரி சங்கம், ரோட்டரி சங்கம்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படின்னா அதனுடைய செயல்பாடுகளை சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ரோட்டரி சங்கம் அப்படிங்கிறது அதாவது வாழ்க்கையிலே தன்னை உயர்த்திய பிறகு இந்த சமுதாயத்தையும் உயர்த்த வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று ஒத்த கருத்துள்ளவர்கள் எல்லாரும் ஒருமித்து இணைந்து சேவையின் அடிப்படையில் ஒன்னா சேர்ந்ததான் இந்த ரோட்டரி சங்கம். அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பு, அவங்க எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய சேவை, இதுதான் ரோட்டரி சங்கம். உங்களுக்கு அதை நல்லா புரிய வைக்கணும் அப்படின்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுல, எனக்கு இப்ப அறுபத்தி ஏழு வயசாகுது, நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுல வீட்டுக்கு ஒரு பிள்ளை ஊனமா இருக்கும், ஒரு கால் வந்து போலியோ அட்டாக் ஆகும். யாருக்காவது அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா போலியோ பாதிக்கப்பட்டவர்களை? ஆனா இப்ப எங்கேயாவது பாக்குறீங்களா போலியோ பாதிக்கப்பட்ட குழந்தை யாராவது பாதி பாக்குறீங்களா? இல்ல. இந்த மாயம் நடந்ததுக்கு காரணம் ரோட்டரி சங்கம் தான், ரோட்டரி கிளப் தான். அவங்களால ஒரு கால் வந்து திருகலா இருக்கும், ரெண்டு இன்ச்சு கம்மியா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிறைய அவலங்கள் வந்து அப்போ வீடு வீடுக்கு இருந்தது. அவங்களால வெளியே நடக்க முடியாது, எல்லாரையும் போல அவங்க வாழ்க்கையை நடத்த முடியாது. அந்த அவலத்தை பார்த்த ரோட்டரி சங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவங்களுக்கு சொட்டு மருந்து, போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக இந்த போலியோ சொட்டு மருந்து தயாரித்தவர் என்ன பண்ணாருன்னா, இப்ப யாராவது ஒண்ணு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பேட்டன்ட் கிளைம் பண்ணுவாங்க. நான் என்னை என்னை கேட்காம இதை இது வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த போலியோ சொட்டு மருந்து தயாரித்தவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு எதுவும் வேண்டாம், இது உலக மக்களுக்காக தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ மருந்து வாங்கணும் இல்லையா? உலகத்துல இருக்க இது எப்படி அப்படின்னா, ஒருத்தருக்கு இருந்தாலே போதும், இது எல்லா குழந்தைகளுக்கும் பரவக்கூடியது இது, சரியா? அப்போ ஒரே நாள்ல உலகம் முழுக்க இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரே நாள்ல சொட்டு மருந்து கொடுத்துட்டோம்னா, அப்போ அவங்க அந்த அவங்க எல்லாம் இதுல இருந்து தப்பிச்சிட்டாங்கன்னா, இப்ப யாராவது ரெண்டு பேரை விட்டுட்டோம்னா அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? அதனால அப்படி இல்லாம ஒரு குறிப்பிட்ட தேதியில போலியோ சொட்டு மருந்து கொடுக்கும் நாள் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது எதனால அப்படி ஒரு நாள் அப்படின்னு வைக்கிறாங்கன்னா, அந்த ஒரு நாள்ல எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்துடணும். இந்த குறிப்பிட்ட வயதுல அந்த பிள்ளைக்கு கொடுத்து இப்படியே தொடர் முயற்சியில உலகம் முழுக்க இருந்த போலியோவை ஒழித்திருக்காங்க. இன்னும் இரண்டு நாடுகள்ல தான் இப்போ இருக்கு. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ரெண்டு நாடுல அஞ்சோ ஆறு கேஸ் தான் இருக்கு உலகத்திலேயே. வீடு வீடுக்கு இருந்தது மாறிடுச்சு. ஸோ இந்த வகையில ரோட்டரி ரோட்டரி இப்படித்தான் இந்த உலகத்துக்கு தன்னை யார் என்று அடையாளம் காட்டியுள்ளது. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த வெளியில இருக்கிற பஸ் ஸ்டாப் கூட பார்த்தீங்கன்னா ரோட்டரி சங்கத்தினுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன்ல தான் வந்திருக்கும். இப்படி நிறைய சமுதாய நம்ம ஊர்ல சென்ற ஆண்டு நம்ம ரோட்டரி விருதுநகர் ரோட்டரி சங்கமும் ஜேசி சங்கம் லயன்ஸ் எல்லாம் சேர்ந்து மூணு ஊரணியா சார், ரெண்டு ஊரணியா, ரெண்டு ஊரணி, ராஜா ஊரணி, அப்புறம் இன்னொரு ஊரணி கடம்பங்குளம் ஊரணி, இதெல்லாம் தூர்வாரி அதனுடைய கரையை உயர்த்தியதுனால இன்னைக்கு எல்லாம் கரை புரண்டு தண்ணி நிக்குது. என்ன ஸோ இந்த மாதிரியான நல்ல சேவைகள் செய்யக்கூடியதுதான் இந்த சங்கம். ஸோ இந்த சங்கம் இன்னைக்கு பொங்கல் விழா எடுத்திருக்கோம். இதுக்கும் அதுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, என்ன, செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் அப்படிங்கிறது குறள். என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இயற்கையை எதிர்த்தோ இயற்கையை மீறி எந்த காரியமும் பண்ணாத அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது பாரம்பரியம் மிக்க இந்த விழா, பொங்கல் விழா.
ரோட்டரி கிளப்புக்காக இவங்க வந்து டாக்டரேட் கிளப்ல இருந்து அரேஞ்ச் பண்ணி ஜட்ஜா வந்திருக்காங்க.
இன்னொரு பதில் இந்த இங்க முடிச்சோம்.
இவங்களுக்கு நம்ம ரோட்டரி கிளப் சார்பில் இந்த உமா மதன். அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பரிசுகள் பரிசுகள் அறிவிக்கும் நேரம் இது. ஃபர்ஸ்ட் வந்து நாங்க ஃபோர் பிரைசஸ் சாரி கொடுக்குறோம். அது வந்து நான் பின்னாடி இருந்து வர்றேன். ஃபோர்த் பிரைஸ், அதாவது நான்காம் பரிசு பெறுபவர் வித்யாஸ்ரீ. ஒரு ஃபேன்சி சாரி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
மூன்றாம் பரிசு பெறுபவர் ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா.
இரண்டாம் இரண்டாம் பரிசு பெறுபவர் நம்பர் ஐந்தில் போட்டவர் முத்துப்பாண்டி செல்வி. வா, ஐந்து, கோலம் நம்பர் ஐந்து. இப்ப நம்ம கொஞ்ச நேரம் முதல் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலியை நிறுத்திக்கிறோம்.
சஸ்பென்ஸாவே வச்சுக்கோ.
அது சஸ்பென்ஸாவே இருக்கும். இப்ப இரண்டாவது கேட்டகரியில நாங்க ஒரு ஐந்து பரிசு கொடுக்கிறோம். Nithya. Thank you, thank you dear, thank you dear. Number பத்தொன்பது நிவேதா. நம்பர் நாலுல கோலம் போட்டவங்க.
இல்ல.
இப்ப முதல் பரிசு அறிவிச்சிடலாமா?
ஆ.
யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாவது.
யாரா இருக்கு? ரெண்டு, நம்பர் ரெண்டு. இந்த இருக்கு பாருங்க, நேரா நம்ம பார்வைக்கு முன்னாடி. வாங்க, பேர் மிஸ்ஸஸ் கௌரி.
கௌரி.
முதல் பரிசு நமது தலைவர்
<laughs> எப்ப எல்லாரும் பாருங்க, மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள பட்டு சேலை எங்க கிளப் தலைவர் ஸ்பான்சர் பண்ணிருக்காரு. How is this? ஹாப்பிமா?
வணக்கம். விருதுநகர் ரோட்டரி சங்க வளாகத்திலிருந்து இப்போ நாங்கள் எங்களது ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் அனைவரும் தைத்திருநாளை முன்னிட்டு இங்கே வந்து ஒன்று கூடியிருக்கிறோம். இதுக்கு எதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம், இந்த நிகழ்வு என்ன நடக்க இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எங்களது ரோட்டரி சங்க தலைவர் V V S K Shanmugam அவர்கள் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் கூறுவார்.
தமிழர் திருநாளாம் தைத்திருநாளில் அன்று நாம் சூரியனை வணங்கி பொங்கல் வைத்து கொண்டாடி சிறப்பாக கொண்டாடுவோம் வருடா வருடம். இந்த வருடமும் எங்களது சங்கத்தின் சார்பாக பொங்கல் வழிபாடு செய்து மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடைய அவங்களுடைய கலை ஆர்வம் மற்றும் அவங்களுடைய திறமையினை வெளிக்கொணரும் வகையில் இந்த கோலப்போட்டியினை ஏற்பாடு செய்தோம். அதில் அநேகம் பேர் கலந்து கொண்டு சிறப்பாக பங்கேற்றார்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஒத்துழைத்த நம்முடைய ரோட்டரி நண்பர்களுக்கும் doctorate Rotary Club of Virudhunagar doctorate உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நான் ஒரு ரெண்டு
இப்பொழுது இப்பொழுது விருதுநகர் டாக்டரேட் சங்க தலைவி பாரதி லட்சுமி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் விருதுநகர் வருடம் வருடம் செய்யும் இந்த பொங்கல் திருநாளுக்கு எங்கள் டாக்டரேட்ஸ் கிளப்பை வரவழைத்து எங்களை கௌரவப்படுத்தியதற்கு மிக்க நன்றி. நன்றி மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அனைவருக்கும் விருதுநகர் Rotary Club of Virudhunagar doctorate சார்பாக பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக எங்களது விருதுநகர் ரோட்டரி சங்க செயலாளர் V N M A K Rajeevan அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
வணக்கம். நமது விருதுநகர் ரோட்டரி சங்கம் சார்பாகவும் விருதுநகர் டாக்டரேட்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பாகவும் இன்று கோலப்போட்டி வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. நம்ம பிரசிடெண்ட் வந்து இதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறப்ப கோலப்போட்டி நடத்துவோம், போன வருஷம் நடந்துச்சா நடக்கலையா, விடுங்க இந்த வருஷம் நடத்துவோம் அப்படின்னு நினைச்சி இதை செய்கிறோம், செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பரிசு பொருட்களே இன்றைக்கி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அதாவது இது வந்து ஸ்பான்சர்லையும் விருதுநகர் ரோட்டரி கிளப்பும் ரோட்டரி கிளப் ஆஃப் டாக்டரேட்ஸும் கலந்து நம்ம செய்கிறோம். பிரசிடெண்ட்டோட பங்கு பெரும்பங்கு. நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ண நம்ம பெத்தனாச்சி மேடமும் இதில் முழு பங்கு எடுத்து ஆற்றுனாங்க. டாக்டரேட்ஸ் நம்ம டாக்டரேட்ஸ் பாரதி லட்சுமியும் கூட இருந்து எல்லாத்தையும் கோஆப்ரேட் பண்ணாங்க. ஜட்ஜஸாக ஒரு மூணு பேரை வந்து நாமினேட் பண்ணாங்க. ரொம்ப சிறப்பாக அந்த பணியை ஆட்டினாங்க. நம்ம கூட வந்து ஒத்துழைச்ச அனைத்து ரொட்டேரியன்ஸ், நான் வந்து எல்லாத்தையும் எப்பயும் எப்படின்னா எங்கள் பிரசிடென்ட் யாரையும் நம்ம வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருப்போம். எங்கள் ரொட்டேரியன்ஸ் தான் எங்களுக்கு பலம். நாலு காலில் நிற்கிறோம்னா நாலு காலு இது வந்து இப்போ அந்த பில்லர் வந்து எங்கள் ரொட்டேரியன்ஸ் தான். இன்றைக்கி நாங்கள் எங்கே என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு நினைக்கிறதுக்கு அவங்க வந்து கூட உறுதுணையாக இருந்து ஒரு நாற்காலிக்கு சேராக இருக்கா, இது மாதிரி தூண் மாதிரி இருக்காங்க. அதாவது நம்ம விவிஎஸ் நம்ம பிரசிடெண்ட்டோட அவங்க ஸ்டாஃப்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு நாலு நாள் ஒரு பம்பரமாக ஒரு வேலை பார்த்தாங்க. காளிராஜன், குருசாமி, தயாநிதி, குணசீலன் பம்பரமாக வேலை பார்த்து இந்த இடத்த வந்து மழை நேற்று முந்தா நேற்று கூட மழை பெஞ்சிச்சு. இதை இவ்வளோ ஒரு ஆக்கப்பூர்வமாக ஆக்கி இதை ஒரு சிறப்பாக ஒரு கோலப் போட்டிக்கு தயார்படுத்தின நிலைமையில அவங்கள பெரிய ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருபத்தெட்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசு கொடுத்துருக்குறோம். மூன்று வித கேட்டகரியில் ஐந்து ஐந்து பேருக்கும் பரிசு கொடுத்துருக்குறோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.